சீருடையில் கேமரா பொருத்தாத போலீசாருக்கு மெமோ கொடுக்க வேண்டும் என ஐஜிக்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். விதிமீறலில் ஈடுபடும் வாகன ஓட்டிகள் போக்குவரத்து போலீசாரிடம் தவறை மறைத்து மல்லு கட்டுகிறார்கள். போலீசாரும் விதிமீறலில் ஈடுபடுவோருக்கு முறைப்படி அபராதம் விதிப்பது இல்லை. சாலைகளில் சிசிடிவி இல்லாத மறைவிடங்களில் நின்று பாய்ந்து சென்று வாகனங்களை மடக்குகிறார்கள். அபராதம் விதிக்காமல் வசூல் வேட்டை நடத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதை தடுக்க சென்னை, மதுரை, திருச்சி, கோவை என பெரு நகரங்களில் உள்ள ஒரு காவல் நிலையத்திற்கு தலா நான்கு கேமராக்கள் தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கேமராவிலும் எட்டு மணி நேர பேட்டரி பேக்கப், முப்பத்தி ரெண்டு ஜிபி ஸ்டோரேஜ் கார்டுகள் உள்ளது. இந்த கேமராக்கள் கட்டுப்பாட்டு அறைகளுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பெரும்பாலான போலீசார் கேமராக்களை இயக்குவது இல்லை. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி மண்டல ஐஜிக்கள் கமிஷனர் மற்றும் எஸ்பிக்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். வாகன சோதனையில் வாகன சோதனையில் எத்தனை போக்குவரத்து போலீசார் ஈடுபடுகிறார்கள், அவர்களில் யார் யாரெல்லாம் சீருடையில் கேமரா அணிந்திருக்கிறார்கள் என்று விவரத்தை அந்தந்த காவல் கட்டுப்பாட்டு அறைக்குள் தகவல் தெரிவிக்க வேண்டும். கேமரா பழுதாகிவிட்டது, இயக்க தெரிய தெரியவில்லை என எவ்வித காரணமும் கூறக்கூடாது. வாகன சோதனையில் ஈடுபடும் போலீசார் கேமராவை அணைத்துவிட்டு வசூல் வேட்டையில் ஈடுபடுவது ஈடுபடுவது தெரிய வருகிறது. இதனால் கேமரா ஆன் செய்யாத போலீசாருக்கு சம்பளம் மற்றும் பதவி உயர்வில் பாதிப்பு ஏற்படும் வகையில் கமிஷனர் மற்றும் எஸ்பிக்கள் மெமோ தர வேண்டும் என்று அவரது சுற்றறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.